அருணாச்சலேஸ்வராய நமக. அன்பே சிவம். வாழ்க வளமுடன். ஒரு உண்மை சம்பவம், உண்மையான விஷயம். ஒரு உண்மை என்னவென்றால், வாழ்வில் எது நடந்தாலும் ஒரு ஓடை போகிறது, இல்லை ஒரு ஆறு போகிறது. ஆறு போகும்போது ஆற்றில் எதிர்நீச்சல் போடாமல் ஆறு போகும் இடமெல்லாம் நாமளும் சென்று விட்டோம் என்றால் நமக்கு உடல் வலி இருக்காது, போய் சேர வேண்டிய இடம் சரியாக இருக்கும். ஒரு கதை சொல்லுவாங்க, கங்கையில விழுந்தா கங்கை சாகடிக்காதுன்னு, ஓரமா தள்ளி விட்டுரும். உண்மையான விஷயம்தான் அது. கங்கையில தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சா கடை நடக்காது. கங்கம்மா நம்மளை சாகடிக்காது. ஸோ அதே மாதிரி இயற்கை தாய் நம்மளை வழி நடத்தணும்னு முடிவு பண்ணி தான் பிறக்க வச்சா. அவங்களுக்கு தெரியும், சக்திக்கு தெரியும் நம்மளை எப்படி வாழ வைக்கணும்னு. நம்ம இயற்கையை இயற்கையாக மதித்து இயற்கையோடு இணைந்து இயற்கை தரும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எதிர்க்காமல் அமைதியாக என்ன நடந்தாலும் சரின்னு போயிட்டே இருந்தோம்னா, நம்ம வழியில அற நெறியில போயினே இருந்தோம்னா நம்ம அடைய வேண்டிய இடம் வந்துடும், நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துடும், நம்ம இறங்கிக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். இது உண்மையான சம்பவம், நான் சொல்றது உண்மையான விஷயம், சத்தியமும் கூட. எதையும் எதிர்பார்க்க கூடாது, எதையும் நாமளா முடிவு பண்ணக்கூடாது. இப்படிதான் நடக்கும், அப்படிதான் நடக்கும், இது வேணும் அது வேணும், இப்படி வாழணும். நீ முடிவு பண்ணி பிறக்கல, அவன் முடிவு பண்ணிட்டான். அவன் அருளாலே அவன்தால் வணங்க முடியும். அவன் அருள் இருந்தாதான். அவன் அருள் இறைவனுக்கு உன்னை பிடிக்கணும். உனக்கு இறைவனை பிடிப்பதெல்லாம் விஷயம் இல்லை, இறைவனுக்கு உன்னை பிடிக்கணும். அப்போ அவன் உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்து செய் வைப்பான். அந்த வேலை தான் உண்மையான வேலை. நீ ஏன் செய்யற வேலையெல்லாம் தோத்து போயிடுவ. இறைவனா உனக்கு ஒரு வேலை கொடுத்து அந்த வேலையை நீ சிறப்பா செய்றியா இல்லையான்னு பார்ப்பார், கூட இருந்து செய்விப்பார். அப்படி செய்விக்கிற வேலை தான் இந்த அன்னதான சேவை. அவன் அருள் இருக்குது, அவனாலே இந்த வேலை இந்த சேவை நடக்கிறது இந்த கருவி மூலமாக. நன்றி, வாழ்க வளமுடன்.